Welcome to back Shifa Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான தந்தூரி பண்ண போகிறோம் ஏஎம்சி குக்வேரில். அதுக்கு வந்து சிக்கன் வந்து 3/4 கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வினிகரில் போட்டு ஊற வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன், ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மிளகாப்பொடி கொஞ்சம் போடுறோம் கலருக்காக. இது காஷ்மீர் சில்லி. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தந்தூரி எவரெஸ்ட் மசாலா, அதுதான் இப்போ நான் இன்றைக்கி போட போகிறேன். அதில் வந்து கா பாக்கெட் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், அது மாதிரி தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர். மசாலாவில் உப்பு கொஞ்சம் இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்தே ஒரு 5 மில்லி இருக்கும் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிட்டு 1 hour 2 hours ஃப்ரீசரில் போட்டுறணும். ஃப்ரீசரில் போட்டு நல்லா மசாலா சார்ந்ததும் வெளியே எடுத்து 1 hour வச்சுட்டு நம்ம பேக் பண்ணலாம். அது எப்படி தந்தூரி ஏஎம்சி குக்கரில் பண்ணலாங்கிறது உங்களுக்கு ஈஸியாக அருமையாக செஞ்சு காட்டுறேன். வேறு எதுவுமே போட வேணாம், தண்ணியெல்லாம் போட வேணாம். இதையே நல்லா பிசைஞ்சு வச்சா போதும். மசாலா வந்து எல்லா இடத்துலையும் சார்ந்த மாதிரி இருக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சு, எல்லா பக்கமும் பட்ரு, எல்லா பக்கமும் மசாலா நல்லா ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி அதில் நல்லா கீரியெல்லாம் ஏன் வச்சுருக்கோம்னா அந்த ஓட்டைக்கு எல்லாமே மசாலாவை சேர்த்து வச்சிடணும். எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். தந்தூரிக்கு இந்த மாதிரி வெட்டினா தான் நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே ஏஎம்சி குக்கர் மூலமாக எப்படி தந்தூரி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். தந்தூரிக்கு சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நான் வச்சுட்டேன். 1 hour ஆச்சு வெளியே வச்சு. இப்போ வந்து நம்ம நவஜீனி வச்சுருக்கோம். நவஜீனி 0வில் நிற்கிது. அங்கே சுவிட்சு ஆன் பண்ணிட்டேன், மெயின் சுவிட்சு. இதை நான் இப்போ வந்து ஆன் பண்ணுறேன். 6ல் வைக்கிறேன். ஆக்சுவலாக வச்சுட்டு தான் நீங்கள் ஆன் பண்ணணும், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் ஆன் பண்ணிவிட்டு வைக்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து ஆடியத்தும் வச்சிடலாம். ஃப்ரீ ஹீட்டுக்காக ஆடியத்தம் பார்த்திங்கன்னா ஃப்ரை விண்டோ வந்துருச்சு. நம்ம இதில் வந்து ஏஎம்சிங்கிறத நம்மளை பார்த்து வச்சுக்கிட்டு நம்ம ஃபிட் பண்ணுறோம், அவ்வளோதான். அது ஃப்ரீ ஹீட் ஆனோன்னா பீப் சவுண்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கனை தந்தூரி சிக்கன் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை அதில் நம்ம வச்சிடலாம். பாருங்க, ஹீட் ஆகிடுச்சுங்கிறது ஹீட்டை குறைங்கன்னு காட்டுது. மைனஸ் சிம்பிள் வருது, சவுண்டு வருது. ஏதாவது ஒன்று பட்டனை அமுக்கிட்டோம்னா அது நின்றும் அந்த சவுண்டு. ஹீட்டப் ஆகிடுச்சு. நான் வந்து இப்போ ஆடியத்தை ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ குக்வேரில் நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ நான் எசவாக நம்ம வச்சுக்கிறணும். மூடிக்கு மேலே நம்ம 24 ரோஸ்டரை வச்சிடணும். அதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பை 0வுக்கு கொண்டு வந்துடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் பட்டர் போடுறோம். அந்த ஹீட்டில் பட்டர் போட்டுட்டு நம்ம ஒவ்வொரு பீஸாக அந்த பட்டர் வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி. அவ்வளோதான். எல்லா பீஸையும் எடுத்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பீஸை அப்படியே வச்சிடலாம். எத்தனை வைக்க முடியுமோ அத்தனை வச்சிடலாம். நம்ம நல்லா 4 பீஸ் வைக்க முடியும். நம்ம இருக்க பீஸு 5 பீஸ் இருக்குது, 5ஐயுமே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடுறோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம பரப்புனாப்பில் போட்டாச்சு. நம்ம நவஜீனியும் இப்படி திருப்பி போட்டுறணும். சின்ன டேபிள்னால அதை சர்வ் பண்ணி வச்சேன். திருப்பி போட்டுட்டு இந்த பக்கம் ரோமன் லெட்டர் வரும். 1 2 3 4 5 6, லாஸ்ட் 6 தான். இப்போ வந்து எப்படி எரியுது? சிகப்பும் ப்ளூவும் மாறி மாறி எரியுது. மறுபடியும் நான் ஆடியத்தை ஆன் பண்ணுறேன். பாருங்கள், அது 9 நிமிஷம் வந்திருக்கு. இதை நம்ம ப்ளஸ் பண்ணணும். 12 நிமிஷம் அப்படி 13 வந்துருச்சு. 12. இப்போ வந்து ப்ளூ கலரில் எரியுது பாருங்கள், சிகப்பு வரலை. இப்போ கரெக்டாக ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆடியத்தமும் அடுப்பும் பேசிக்கிறது கரெக்டாக இருக்குது. 12 நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு தந்தூரியை எடுத்து காட்டுறேன். பாருங்கள், 0வுக்கு வந்துருச்சு. 12 நிமிஷம். இது வந்து ரெட் கலரில் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். வாவ், நல்லா தந்தூரி ரெடியில் இருக்குது. ஆனால் தண்ணி நிற்கிது. ஏன்னா ஃப்ரீசரில் வச்சு எடுத்தது நான் கொஞ்சம் நேரத்தில் போட்டுட்டு இப்போ நம்ம தண்ணியை நம்ம வற்ற விடுவோம். அடுப்பில் வச்சு வற்ற விடுவோம். இப்போ நான் நவச்சீனியில் தான் வச்சுருக்கேன். வச்சு இப்போ நம்ம வற்ற விடுறோம். நான் 6க்கு வச்சுருக்கேன். நான் அப்படியே இருந்தாலே நல்லா தண்ணி சுண்டிடும். இப்போ தண்ணியை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த மசாலா டேஸ்ட் எல்லாம் போயிடும். அதனால் அப்படியே இங்கே பாருங்கள், சூப்பரான தந்தூர் ரெடியாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு. அப்படியே இருக்கட்டும், 6ல் இருக்குது. இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே தண்ணி வற்றிடும். வற்றினதுக்கப்புறம் மறுபடி பெரட்டி பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தந்தூரி ஷேப் இல்லை, அந்த அந்த கருகுன மாதிரி இல்லைன்னா திருப்பி ஒருக்கா வச்சுக்கலாம் ஒரு 3 நிமிஷம். பாருங்கள், பாதி தண்ணி வற்றிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். இப்போ நான் நல்லா தண்ணி வற்றிருச்சு, திருப்பி போட்டுட்டேன். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நவஜீனியோ நம்ம கமுத்தி வைப்போம். அப்போது அந்த மேலேயும் அந்த டெக்ஸ் வந்துடும். நவஜீனி வச்சிட்டேன். மறுபடி லாஸ்ட்டு பாயிண்ட் வைக்கிறோம். வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ். சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு.
இப்போ பாருங்கள், ஒய்ஃபை கனெக்ஷன் ஆகிடுச்சு, ப்ளூ கலரில் எரியுது. இப்போ நம்ம மைனஸ் சிம்பிள் பண்ணுறோம். 3 நிமிஷம் வைக்கிறோம், அவ்வளோதான். 0 ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து ஆடியத்தை ஆஃப் பண்ணிடுறேன். ரெண்டு பக்கம் ப்ரெஷ் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு உடனே எடுக்காமல் ஒரு 2 நிமிஷம் சென்று எடுப்போம். பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். வா, சூப்பராக வந்துருச்சு. நம்ம நவஜீனியில் வச்சுக்கிட்டே இதை எடுத்து சேவ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நான் பிளேட்டுக்கு எடுக்கிறேன். அருமையான சூப்பரான தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. ஹைஜீனிக்காக இருக்கும். நம்ம வீட்டிலேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இன்னும் உங்களுக்கு அந்த கருப்பு கலர் ரோஸ்ட் பயங்கரமாக வேணும்னாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுக்கிறலாம். பாருங்கள், ஏஎம்சியில் இந்த நவஜீனியம் இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம பிள்ளைங்களுக்கு ஹைஜீனிக்காக இந்த தந்தூரி வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். ஏஎம்சியை தவிர வேறு எதுலையும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஹைஜீனிக்காக வர வாய்ப்பு இல்லை. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி நவஜீனியம் ஏஎம்சி குக்வர்லாம் வாங்கி தந்தூரியை அருமையாக அழகாக பண்ணி பிள்ளைங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு போய் சும்மா என்ஜாய் பண்ணி காற்றை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோடு உங்களோட சந்திக்கிறேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. Thank you, thank you very much.